Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காயத்துடன் ஒரு முட்டையை சேர்த்து நல்ல மொறு மொறு கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். அதுக்கு 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பிளேட்டில் கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் வெங்காயம் முட்டையை ஆல்ரெடி பவுலில் மாற்றியே கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெங்காயம்லாம் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக பிரிஞ்சு வரும். இப்போ இதுக்கு வேண்டிய மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சாதா மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதோட 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. 4 பெரிய சைஸ் வெங்காயன்றது நான் 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு 150 கிராம் கடலை மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணீரில் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. ஒரு முட்டை சேர்த்துருக்கோம். வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணீர் பிரியும். அதுலேயே இந்த கடலை மாவை நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. சமையல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இதை ஊற்றுறதுனால கையில் ஒட்டி பிடிக்காது, நல்ல மொறுமொறுன்னு நீண்ட நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும். தடவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச மிக்சிலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு உருண்டையாக உருட்டிக்கங்க. இதே நீங்கள் வடையாக கூட தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி உருட்டி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே ஈடாக சேர்த்துடாமல் ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. 4 5 போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே போட்டதும் செவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு நல்லா உள்ளேயும் வெந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியானதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடுங்க. முட்டை சேர்த்ததே தெரியாது. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி முட்டை சேர்க்காமலும் செய்யலாம். மீதம் உள்ளதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு சிம்பிளாக டீ போடுறதுக்குள்ளே சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க வெங்காயமும் முட்டையும் இருந்தால் இந்த டிஃப்ரெண்ட்டான மொறு மொறு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த மழை நேரத்துக்கு செஞ்சு கொடுங்க. போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.